Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது, உங்கள் மீது கண் திருஷ்டி இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள், பரிகாரங்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்லால் அடித்த அடி அந்த காயம் கூட சீக்கிரமே ஆறிடும். ஆனால் ஒருவரது கண் பார்வையில் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த பாதிப்புகள், அந்த காயங்கள் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்திவிடும் அப் அப்படின்றத கணிச்சு தான் நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கண் திருஷ்டி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு புதிதாக ஏதாவது வீட்டுக்கு பொருள் வாங்கியிருப்போம், அதை வந்து பக்கத்தில் காமிச்சிருப்போம் எல்லார்ட்டையும், அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மறுநாளே அந்த பொருளுக்கு ஏதாவது ஒரு சேதம் வந்து ஏற்படலாம், அது யூஸ் ஆகாமல் போகலாம். இதற்கு பேர் தான் கண் திருஷ்டி. கண் திருஷ்டி மிகவும் ஆபத்தானது. அதுக்குண்டான அறிகுறிகளையும் பரிகாரங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கண் திருஷ்டியால் பாதிக்கப்படாதவங்களே இருக்க முடியாது. அது கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மக்களாக இருந்தாலும் சரி, நிச்சயம் அந்த கண் திருஷ்டியால் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு என்னப்பா, அவங்க வாட்டுக்கு நல்லா இருக்காங்க, அவங்க ஒரு தொழில் வச்சாங்க, அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து அவங்க எங்கேயோ வாழ்க்கையில் போயிட்டாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறது கூட நம்மளுக்கு வந்து அது ஒரு கண் திருஷ்டியாக இருக்கலாம். அந்த தொழில் வந்து திடீர்னு நம்மளுக்கு வந்து நஷ்டத்தை வந்து உண்டு பண்ணலாம். இந்த கண் திருஷ்டியால் எத்தனையோ பேர் தொழிலில் நஷ்டமடைந்ததை வந்து நம்மளே வந்து நேரில் பார்த்துருப்போம். அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து அந்த கண் திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு உடனே அந்த ஒரு கல்லுப்பு எடுத்து பாட்டிமார்களை கவனிச்சிங்கன்னா தெரியும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்துருச்சு, ஒரு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்குன்னா கூட அதுக்கு வந்து ஒரு சூடத்தை சுற்றி பொருதி வச்சுருவாங்க, ஒரு உப்பு மிளகாயை சுற்றி பொருதி வச்சுருவாங்க. குழந்தை பிறந்தாலும் அப்படி தான். இதெல்லாம் வந்து நமது முன்னோர்கள் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. இந்த கண் திருஷ்டிகளுக்கான அறிகுறிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருங்க வந்து நல்லா இருப்பாங்க, ஆனால் திடீர்னு வந்து அவங்களுக்கு ஒரு அசதி, வேலை பார்த்தாலும் பார்க்காட்டாலும் ஒரு அசதி, சோர்வு வந்து ஏற்படும். அதே போல் ஒரு காரியம் கைகூடி வர்ற நேரத்தில் அது வந்து கை நழுவி போயிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொட்டதெல்லாம் தடங்களாக ஏற்படும். வீட்டில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, எதற்கெடுத்தாலும் ஒரு சண்டை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முதல் நல்லா தான் இருந்திருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண் திருஷ்டி தான் காரணமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒருவர் மாற்றி ஒருத்தருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போவது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அல்லது நமக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஹாஸ்பிட்டல் போனோம்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த கண் திருஷ்டிக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும்.
அதே போல் பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள் பிரச்சனை வருவதும் இந்த கண் திருஷ்டியால் தான். உங்கள் திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருந்த உறவினர்கள் வந்து நம்ம கூட வந்து தேவையில்லாமல் முறைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம எது சொன்னாலும் அவங்க வந்து குத்தமாக எடுத்துப்பாங்க. இதுக்கும் வந்து அந்த கண் திருஷ்டி அப்படின்றதே காரணமாக இருக்கலாம். ஏன்னா அந்த உறவுகளுக்குள்ளேயே சில அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்காது. அவங்களுக்கு என்னப்பா அவங்க வந்து நல்லா இருக்காங்க அப்படின்றத அந்த குத்தி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று சின்னதாக செஞ்சால் கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் தான் வெளி இடங்களில் நம்ம வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அல்லது வெளியில் ஏதாவது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையுமே சரி, நீங்கள் வந்து அது முதல்ல நல்லா செஞ்சுருப்பீங்க. அது நிறைய பேருக்கு வந்து உறுத்தலாக இருந்திருக்கும். அது இவங்க மட்டும் எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணி பாராட்டு வாங்கிடுறாங்களே அப்படின்ற அந்த பொறாமையாக இருக்கலாம். இவங்க தொழில் மட்டும் நல்லா நடந்து நிறைய லாபம் பார்க்குறாங்களேன்ற அந்த வயிற்றெரிச்சலாக இருக்கலாம். இது எல்லாமே கண் திருஷ்டி தான். நிச்சயம் அதனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த கண் திருஷ்டி அப்படின்றது மிக மிக மோசமானது. இதற்கு வந்து நம்ம வந்து எளிய பரிகாரங்களை செஞ்சாலே போதும். இப்போ பொதுவான அறிகுறிகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது ட்ரெஸ் போடும் பொழுது அது கிழிந்து போவது அல்லது நெருப்புப்படுவது, இந்த மாதிரி நடப்பது அந்த கண் திருஷ்டிக்கான அறிகுறிகள் தான். அதே போல் வீட்டில் தொடர்ந்து ஏதேனும் பிரச்சனைகள், சோகம், இழப்பு, நஷ்டம், பிரிவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும், சுப நிகழ்ச்சிகளில் தடங்கள், உறவினருடன் பகை, மருத்துவ செலவு, அந்த சாப்பிட்ற அந்த ஆசையே இல்லாமல் போவது, தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணம், தீய சக்தி வந்து நம்மளை வந்து ஊடுருவது போன்ற ஒரு நம்மளாக நினச்சிப்போம், ஏதோ நம்ம அமானுஷ்யத்தால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருப்போமோ அப்படின்ற அந்த எண்ணம்லாம் தோன்றுவதற்கு நிச்சயம் இந்த கண் திருஷ்டிக்கான அந்த அறிகுறிகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம எளிமையாக எப்படி பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டி விநாயகர் அப்படின்னு கடைகளில் வந்து இருக்கும் அந்த விநாயகர் படம். அதை வாங்கி பெருசாக நம்ம வீட்டு வாசலில் வந்து மாட்டி வைப்பதன் மூலம் அந்த கண் திருஷ்டியால் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்பையும் நம்மை தாக்காமல் பார்த்து கொள்வார் விநாயகர் பெருமான். நம்ம வீட்டுக்கு யாராவது அந்த கண் திருஷ்டி போட்டி பொறாமையோடு வந்தால் கூட இந்த விநாயகர் வந்து அதை வந்து கிரகித்து கொண்டு அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் அவர் வந்து தடுத்து விடுவார். அடுத்ததாக இந்த திருஷ்டி பொம்மைகள் வந்து நிறைய விற்கும். அதை வந்து வாங்கி நம்ம வீட்டில் பெருசாக வந்து மாட்டலாம். இந்த வீடு கட்டுற இடங்கள்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பெரிய அந்த பெரிய பெரிய கட்டிடங்களில் வெளியில் திருஷ்டிக்காக ஒரு பெரிய படம், பூசணிக்காய் அதெல்லாம் வந்து தொங்க போட்டிருப்பாங்க. அதை மறைச்சி ஒரு பச்சை நிற துணியால் மறைச்சி அந்த கட்டடம் கட்டுவாங்க. இது எல்லாமே அந்த கண் திருஷ்டியால் பாதிப்பு வரக்கூடாது, நல்லபடியாக அந்த இது முடியணும் அப்படின்றதுக்காகத்தான். அதே போல் நம்ம வந்து வீட்டில் நம்ம பெரியவங்க செஞ்சது தான் அந்த திருஷ்டி கழிக்கிறது. டெய்லியுமே பண்ணலாம். ஆனால் நம்ம வயசில் மூத்தவங்களாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க தினமுமே நம்மளுக்கு வந்து திருஷ்டி கழிக்கலாம். அல்லது அந்த அமாவாசை இந்த மாதிரியான க திதி வரும்பொழுது திருஷ்டி கழிக்கலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிப்பதுக்கு உகந்த நாள். அன்றைய தினம் வந்து கல்லுப்பு மிளகாயை வச்சு எல்லாருக்கும் சுற்றி போடலாம். பூசணிக்காயை வச்சு சுற்றி போடலாம். ரெண்டு சூடத்தை எடுத்து அந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம அன்னன்னைக்கு அந்த திருஷ்டிகளை கழித்து கொண்டு இருந்தாலே நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி வீட்டு வாசலில் குங்குமம் தடவி மஞ்சள் தடவி வைக்கலாம். அதே போல் எலுமிச்சம்பழத்தை தலையில் எல்லாருக்கும் சுற்றி அதை வந்து வெளியில் போய் நாலாக கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக நமக்கு வந்து கைமேல் பலனை வந்து கொடுக்கும். இந்த இந்த பொல்லாத கண் திருஷ்டியை தடுக்கும். இந்த மாதிரியான பரிகாரங்களை விரிவாக நம்ம இன்னொரு பதிவில் வந்து போடுவோம். அதை வந்து பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.